ரொம்ப குறும்பு செய்யறான், படுற பிடிக்கணும்.
தும்பைக்கு தும்பா தும்பைக்கு தும்பா, அது எப்படி பண்ணீங்க?
எப்படியா?
அப்படி பண்ணுவோம்.
தும்பிக்கு தும்பா தும்பிக்கு தும்பா தும்பிக்கு தும்பா தும்பிக்கு தும்பா தும்பிக்கு தும்பா தும்பிக்கு தும்பா தும்பிக்கு தும்பா.
ஃபாஸ்டா பண்ணீங்கல்ல. ஒரு ஒரு வீடு எடுக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் எடுத்துப்பாரு?
ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கா ஒரு மணி நேரம் செய்வான். பெரிய ஒரு பிரச்சனை அதிகமாக இருந்தால் ஒரு மணி நேரம்.
பிரச்சனை யாரு? நீங்க தானே பிரச்சனை. நீங்க வேகமா எடுத்தா அவர் வேகமா முடிச்சிரு.
பெருசா
ஏன்டா என்னைய போட்டு வம்பு பண்றேன்னு நினைக்கா கேட்டிருக்கீங்களா?
ஆமாம், ஒழுங்கா இருறா, அகராதி எல்லாம் பண்ணாத.
என்ன கேப்பீங்க? ஆஹா, அது சொல்லல, அது நல்லாதான் இருக்காரு.
ஆ
வீடியோவில் தொல்லை பண்றேனா உன்னைய?
ஆ
கோயிலுக்கு இங்க இருந்து நடந்தே போயிருவீங்களா? எவ்வளவு தூரம் இருக்கும் கோயில்?
நடந்து ஒரு பரலாம் அங்கே இருக்குது, அரை மைல் இருக்குது.
1 கிலோமீட்டர். 1 கிலோமீட்டர் டெய்லி நடந்து நடந்து போவீங்களா?
நான் போவேன். அது டென்ஷனாக உட்காந்துருந்தேன்னா படியில் பசங்க வந்தால் நான் வீட்டில் கொண்டு போய் விட்றப்பா அப்படின்னு பசங்க
ஓ, டயர்டா இருந்தாவா?
டயர்டா.
வா, தாத்தாவை கூப்பிடுற வரையா?
அந்த கிழவே செத்தும் கூட அவன் அப்படி வந்து வந்து தொல்லை பண்ணுவார். வா அங்கே போகலாம் இங்கே போகலாம். தாத்தாவுக்கு எல்லாமே பிடிக்கும். கறி குழம்பு வச்சு கொடுத்தான் லட்சுமி, இன்னைக்கு நல்லா இருக்குது குழம்பு சூப்பராக, காரம் கேரமெல்லாம் கரெக்டாக இருக்குது. அவர் கொஞ்சம் அப்போ ஊ ஊ ஊ நான் ராமன் வந்துட்டேன். எங்கடா வந்தா ஓடுறோம், அந்த விளக்கு மாத்தாடு, அந்த கக்கசு கூட்டுற மாறு துரத்தணும். காலையில் போகலாமல்ல, காலையில் போகலாம்.
சுத்தமா இருக்கு, வேலை இருக்குல்ல.
இவ்வளோ ஒரு அன்பா நம்மளுக்கு ஒரு பேரன் நினச்சேன். இப்போ உலகம் பூரா நம்மளுடைய பேரன். நான் அளவு கிடந்த பாசம் என் மேலே வச்சிருக்கிறாங்க மக்களை.
Arrowroots சேனலுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலேருந்து ஒரு 8 மணி நேரம் ட்ராவல் பண்ணி ஈரோடு வரைக்கும் வந்திருக்கேன். என்னன்னா, இப்போ சமீபத்தில் இன்ஸ்டால பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க மணி சரண் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. ஆனால் அவரை முக்கியம் கிடையாது, அவர் கூட ஒருத்தவங்க இருக்காங்க, ஆத்தா ஆத்தான்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பண்ணிட்டு இருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு பார்க்கணும், அவர் நிறைய விஷயங்கள் பேசணும். ஏன்னா அவங்கள எப்படியா சென்னை கூட்டுறான்னு பார்த்தோம், பட் முடியலை, அவங்களால டிராவல் பண்ணி வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. பரவாயில்ல, நான் அங்கேருந்து கிளம்பி உங்களை பார்க்க வரேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ அப்படியே உள்ளே போயிட்டு ஆக்சுவலாக அவங்க வீடு வரைக்கும் தேடி வந்துட்டோம். இதான் வீடுன்னு சொல்லிட்டாங்க. அங்கே இருக்கவங்கள்ட்ட கேட்கும்போது இங்கே நிறைய இடத்துல வந்து ரொம்ப பிரபலமான ஆளாக இருக்காங்க. ஸோ இங்கே தான் வீடுன்னு சொல்லி தேடி கண்டுபிடிச்சி வந்துட்டோம். இந்த வீடே தான் இருக்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா மேலே வீடியோ பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஸோ அவங்க கிட்ட போயிட்டு நிறைய விஷயங்கள் நான் பேச போறேன். என்ன வீடியோ ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னைக்கு என்ன ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கு, இன்னைக்கு என்ன வீடியோ வரப்போகுது, ஆத்தா வந்து இப்படி நடிக்க போறாங்க, உண்மையில அவங்க பேர் என்ன இப்படி சொல்லி நிறைய கேள்விகள் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. ஆத்தா ஆத்தான்னு கூப்பிடுறமே, அந்த ஆத்தாக்கு என்ன பேரு அப்படின்னு சொல்லிட்டு, ஆத்தாவை எப்படி நீங்க இப்படி நடிக்க வைக்கிறீங்க, எத்தனை டேக்கு ஆத்தா இப்படி எடுத்துக்கிட்டே இருக்க போறாங்க, நீங்க அதையே ஒரு வீடியோவா போறீங்கன்னு சொல்லி நிறைய கேள்விகள் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தாங்க. ஸோ அவங்க வீடு எப்படி இருக்கும், எங்க வச்சு ரீல் பண்றாங்க, என்ன பண்றாங்க அவங்க அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகளுக்கான விடையா இன்னைக்கு நம்ம அவங்க கூட சேர்ந்து டிராவல் பண்ண போறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் டிராவல் பண்ண போறீங்க, நான் அவங்க கூட டிராவல் பண்ண போறேன். ஸோ வாங்க அப்படியே உள்ள போகலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மேலே தான் வீடியோ பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சவுண்டு கேட்குது ஆக்சுவலா. வாங்க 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 வாங்க.
ரொம்ப குறும்பு செய்யறான், படுற பிடிக்கணும்.
ஸோ வணக்கம் வணக்கம். உங்களை பார்க்கறதுக்காக அங்கே ஊர்ல இருந்து வந்திருக்கோம், சென்னையில இருந்து வந்திருக்கேன். ஏன் போட்டு இந்த அடி அடிச்சிட்டு இருக்கீங்க?
அவன் ரொம்ப குறும்பு செய்யறான்.
என்ன பண்ணாரு?
ஆ, லொல்லு பண்ற, பேசுற. ஆ ஆ
ரொம்ப பேசுறாரா? அதனால இப்படி அடிக்கலாமா? அதுக்குன்னு பாவம் அடி.
அடிக்கணும், அடிச்சாதான் திருந்துங்க.
அப்படியா? சரி.
ஆ
ஸோ ப்ரோ, நான் ஆக்சுவலாக அங்க இருந்து பார்க்கும்போது உங்களை அடிச்சு அடி எனக்கு டம்மு டம்முன்னு கீழே வரைக்கும் கேட்டுச்சு.
ஆ. ஆமா.
எப்படி உங்களை மேனேஜ் பண்ண? ஏன்னா உங்களோட அந்த ஒரு ஸ்கிரீன் ஸ்பேஸே இதுதான். வாங்க வாங்க, ரெண்டு பேர் உங்களோட இடம் இது.
ஆமாமா.
ஸோ நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போடுற இடம் வந்து இந்த வீடியோ தான்.
இதான் இங்க. ஆமா, அதுக்குள்ளதான்.
இந்த இடத்துக்குள்ளதான் எல்லா வீடியோவும் பண்றீங்க தானே?
ஆ
எல்லா வீடியோவும் இங்க நின்று தான் பண்ணுவீங்க. கீழேனா பிரச்சனை கிடையாது. இப்ப கீழ இருந்து மேல வரைக்கும் கூட்டிட்டு கூட்டிட்டு வரணும்ல ஒவ்வொரு தடவை வீடு எடுக்கிறதுக்கும்.
அதனால திட்டுவாங்க, ஏன்டா இப்படி பண்ற, எங்க கூட்டு போற, என்ன வீடியோ எடுக்கிற அப்படின்னு திட்டுவாங்க. நீ வார்த்தை நான் சொல்றேன் அப்படின்னு.
ஒரு ஒரு வீடு எடுக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் எடுத்துப்பாரு ஒரு தடவை வீடியோ எடுக்கிறதுக்கு?
ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கா 1 மணி நேரம் செய்வான்.
ஒரு மணி நேரம் ஆகுமா? நீங்க ஒரு மணி நேரம் நடிச்சுக்கிட்டே இருக்கணுமா அப்ப கூடயே சேர்ந்து?
ஆ, 1 மணி நேரம் கொஞ்சம் ஒவ்வொரு நாளைக்கு அரை மணி நேரம் எடுப்பான்.
அந்த மாதிரிதான்.
பெரிய ஒரு பிரச்சனை அதிகமாக இருந்தால் 1 மணி நேரம்.
பிரச்சனை யாரு? நீங்க தானே பிரச்சனை. நீங்க வேகமா எடுத்தா அவர் வேகமா முடிச்சிரு.
வீடியோ கொஞ்சம் அதிகமாக இருந்தால் கொஞ்சம் நேரம் ஆகும்.
நீங்க எனக்கா சொல்லிருக்கீங்களா, வேணா போ, வேணாண்டா விடுறா, நான் பாட்டுக்கு இருக்கேன், ஏன்டா என்னைய போட்டு வம்பு பண்றேன்னு எனக்கா கேட்டிருக்கீங்களா?
ஆமாம்,
என்ன கேப்பீங்க?
ஒழுங்கா இருறா, அகராதி எல்லாம் பண்ணாத.
ஆஹா, அது சொல்லல, அது நல்லாதான் இருக்காரு.
ஆ
என்னை ஏன் வீடியோ நடி நடின்னு தேவையில்லாம கீழ இருந்து மேல வரைக்கும் கூட்டிட்டு கூட்டிட்டு வர அப்படி கேப்பீங்களா ஏதாவது?
ஆ
வீடியோவுல தொல்லை பண்றேனா உன்னைய?
ஆ இல்லை வருமா ஆத்தா ஒரு வீடியோ எடுக்கலாம்பா.
ஆ ஆ
சரி பையன் கூப்பிடுற பாவம் எடுக்கலாம், மக்களுக்கெல்லாம் நல்லா செய்யலாம், வர்றேன்டான்னுவாரு.
ஆ ஆ ம் ப்ரோ எப்படி ப்ரோ இப்போ நான் இவ்வளோ நேரம் பேசுறேன், அவங்க அதெல்லாம் கேட்காம என்னமோ பேசுறாங்க. நீங்க எப்படி ப்ரோ ஒவ்வொரு வீடியோவும்
ஆமா, அதை சொல்லி கொடுக்கறதுக்குள்ள நம்மளுக்கு இதாயிரும். நம்ம ஒன்று சொல்லுவோம், அவங்க ஒன்று சொல்லுவாங்க.
ஏன்னா சரி ஓகே, ஏஜ் ஃபேக்டர் கொஞ்சம் காது கேட்கறது வந்து கம்மியாயிருச்சுன்னா என்ன, இப்போ ஒரு டைலாக் சொன்னாலே அவங்க வேற என்னமோ அவங்க பாட்டுக்கு ஆமா ஆமா அவன் அகராதி பிடிச்சேன்னு சொல்லிட்டு எங்கிட்ட போயிடுறாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி ஒவ்வொரு டைலாக்கையும் சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து
அதான் சேலஞ்சா இருக்கும்.
அதான் எனக்கு இப்ப அதை பண்ணி காட்டுங்க. தும்பைக்கு தும்பா ஒண்ணு பண்ணீங்களே, அது எப்படி பண்ணீங்க?
ஆ
தும்பைக்கு தும்பா தும்பைக்கு தும்பா, அது எப்படி பண்ணீங்க?
ஆ எப்படியா?
அப்படி பண்ணுவோம்.
தும்பிக்கு தும்பா தும்பிக்கு தும்பா.
பாஸ்டா பண்ணீங்களே, அவர் இப்படி பண்ணும்போது பாஸ்டா பண்ணீங்களே,
ஆ ஆமாம்.
வேகமா வேகமா பண்ணுவோம்.
வேகமா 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 எப்படி பண்ணீங்க?
ஆ
வேகமா.
தும்பிக்கு தும்பா தும்பிக்கு தும்பா தும்பிக்கு தும்பா தும்பிக்கு தும்பா தும்பிக்கு தும்பா.
Super super. சரி, எனக்கு உங்க வீட்டை சுத்தி காட்டுறீங்களா?
ஆ
கீழே வீட்டை சுத்தி காட்டுறீங்களா? நீங்க இருக்க இடத்த எல்லாத்தையுமே?
ஆ ஆ ஆ
போவோமா? கீழே போவோமா? வாங்க போலாம் போலாம், வாங்க போலாம்.
ம்.
நீங்க முன்னாடி போங்க, நீங்க முன்னாடி போங்க, நான் வரேன். வாங்க. டெய்லி ஏறி ஏறி வருவீங்களா? அப்படி வீடியோ எடுக்க டெய்லி ஏறி வருவீங்களா? இப்படி வீடியோ எடுக்கிறதுக்கு டெய்லி இப்படி ஏறி ஏறி இறங்குவீங்களா?
ஆ ஆ ஆ மேலே.
பரவாயில்ல.
ஆமாம், அங்கே தான் மேலே தான் போவோம்.
உங்களுக்கு என்ன வயசாகுது?
எனக்கு எனக்கு 75.
75 வயசா?
ஆ
பரவாயில்ல, 75 வயசுல இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கீங்களே, இவ்வளோ தெம்பா இருக்கீங்களே 75 வயசுல.
ஆமாம். அந்த நாட்டு சாப்பாடு, மருந்து போடாத சாப்பாடு, களிச்சோறு கம்மஞ்சோறு எவ்வளவு ஸ்ட்ராங்கான சாப்பாடு.
அதுதான் உங்களை இப்ப இவ்வளவு ஸ்ட்ராங்கா வச்சிருக்கா. இப்ப நாங்க அதெல்லாம் சாப்பிடாதனாலதான் இவ்வளவு வீக்கா இருக்கோமா நாங்க?
இப்பெல்லாம் நெல்ல சோத்துல எல்லாம் என்ன வலுவு இருக்கு சாப்பாட்டுல? அரிசி சாப்பாட்டுல எல்லாம் எதுவும் வலுவு இல்லை.
அதனாலதான் நாங்கெல்லாம் இப்படி வீக்கா இருக்கோம். நீங்க இன்ன வரைக்கும் இப்படி ஸ்ட்ராங்கா இருக்கீங்களா?
ஆமாம்.
Super super. சரி, நீங்க எங்க, உங்க வீடு எங்க இருக்கு?
இந்தா.
இதானா?
ஆ ஆ வாங்க வாங்க வாங்க.
நீங்க இங்கதான் இருப்பீங்களா? லைட் இல்லையா? போட்டீங்க. வாங்க வாங்க வாங்க
ஆ ஆ
வா.
வாங்க, நீங்க வாங்க. இங்க உங்க நீங்க தானே இருக்கீங்க, இங்கதான் இருப்பீங்களா எப்பயுமே?
இங்கே தான் படுத்துக்குவேன்.
உட்காருங்க உட்காருங்க.
இங்கே தான் படுத்துக்குவேன்.
ஆ
அப்புறம் அது சின்ன பிள்ளையெல்லாம் அங்கே படுத்துக்குவாங்க.
ஆ
அப்புறம் நானும் இங்கே தான் 1000 ரூபா வாடகை கொடுப்பேன்.
எப்பயுமே இங்கதான் இருப்பீங்களா?
ஆமாம்.
ஃபுல்லா சாப்பிட்றதுக்கு மட்டும்தான்?
உள்ள அது சமையல் கட்டு இருக்குது.
நீங்க சமைப்பீங்களா?
நானே சமைச்சுக்குவேன்.
ஆ
ஏன் பிள்ளைகள போய் தொல்லை பண்ணுவானே?
ஆ
நாம் ஒரு கிளாஸ் போட்டு சாப்பாடு செஞ்சு ஏதோ குழம்பு செஞ்சு சாப்பிட்டு கோயிலுக்கு போவேன், வருவேன், படுப்பேன்.
ஆ ஆ ஆ ம் ம் நடந்தே போயிருவீங்களா கோயிலுக்கு? எவ்வளவு தூரம் இருக்கும் கோயில்?
நடந்து இங்கேருந்து சும்மா ஒரு ஒரு பர்லாங்க இருக்குது,
ஒரு பர்லாங்னா என்ன ப்ரோ?
1 கிலோமீட்டர்.
அரை மைல் இருக்குது.
1 கிலோமீட்டர். 1 கிலோமீட்டர் டெய்லி நடந்து நடந்து போவீங்களா?
நான் போவேன்.
ஆ
அப்புறம் அங்கேருந்து கொஞ்சம் இது டென்ஷனாக உட்காந்துருந்தேன்னா படியில் பசங்க வந்தால், பாட்டி டென்ஷனாக இருக்குதா?
ஆ ஆ ஆ
ஆமாம், நான் வீட்டில் கொண்டு போய் விட்றேன்பா அப்படின்னு பசங்க.
ஆ. ஓ, டயர்டா இருந்தாவா?
டயர்டாக இருந்தேன். ஆமாம்.
சரி, நான் ஒரு டென்ஷனா, என்ன டென்ஷன் இவங்களுக்கு, என்ன டென்ஷனு?
இல்லை இல்லை, பசங்கெல்லாம் பாசமாக கூட்டி
படி ஏறி போயிருவீங்களா மேல?
முன்னையெல்லாம் மாலை வாங்கிட்டு படி ஏறுவேன்.
ஆ
அந்த 2-3 மாதத்தளவு இந்த காலு தான் கொஞ்சம் வலி, இல்லைன்னா படி ஏறுவேன்.
ஆ இந்த வீட்டுல எவ்வளவு வருஷமா இருக்கீங்க?
இங்கேயா? இங்கே நாங்கள் இங்கே வந்து 10-12 வருஷம் ஆயிடுச்சு.
தனியா இருக்க பயமா இருக்காதா? எல்லாரும் அங்க இருக்காங்க, நீங்க மட்டும் தனியா இங்க இருக்கீங்களே.
அவங்க அங்கே இருக்கிறாங்க சின்ன பிள்ளோடு.
அதுதான், நீங்க தனியா இருக்க உங்களுக்கு பயமா இருக்காதா?
ஆஹா, முன்ன கொஞ்சம் இதாக இருந்தது.
ம்.
இப்போ சாமியெல்லாம் கும்பிட்டு இப்படி தைரியமாக படுத்துக்குவேன்.
சரி சரி. அந்த ரூம்ல அது அது சும்மா தானா?
அந்த ரூம்பு பிள்ளை யாராச்சும் வந்தால் படுக்க, யாராச்சும் தெரிஞ்சியோ அரம்பரை வந்தால் படுத்துக்குவாங்க.
ஆ.
அந்த சமையல் கட்டு இருக்குது அந்த ரூம்புக்கு.
என்ன சமையல் நீங்க நல்லா செய்வீங்க? என்ன சாப்பாடு நீங்க நல்லா செய்வீங்க?
சாப்பாடு அப்போவெல்லாம் களி கிளறுவோம், திடு போட்டு ஒலை கும்மரை காய வச்சு ராய் மாவு போட்டு களி கிளறுவோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
திடுப்பில் சொல்லிட்டு சொல்லிட்டு களி கிளறி நல்லா மூட்டு தட்டில் வச்சு கடலை சட்னி ஆட்டி சாப்பிடுவோம்.
ஆ. நீங்க என்ன நல்லா செய்வீங்க?
சாப்பாடா?
நீங்க என்ன சமையல் நல்லா செய்வீங்க? உங்க பேரனுக்கு நீங்க எல்லாம் சாப்பிட்டு இருப்பாங்களே நீங்க சமைச்சத, எந்த சாப்பாடு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க?
ஆமாம். அவங்கெல்லாம் அரிசி சாப்பாடு தான், அதெல்லாம் சாப்பிடாது. கம்மஞ்சோறு களிச்சோறெல்லாம் அரிசி சாப்பாடு தான்.
ஆ ஆ. அதுல நீங்க எது நல்லா செய்வீங்க?
அதுக்கெல்லாம் இட்லி,
கறி குழம்பு இல்ல இந்த
கத்திரிக்காய் குழம்பு நல்லா இருக்கும்.
கறி குழம்பெல்லாம் சாப்பிடு.
கத்திரிக்காய் குழம்புனா நல்லா வைப்பீங்களா நீங்க? ஆ
கறி குழம்பெல்லாம் வைப்போம்.
ஆ. கத்திரிக்காய் குழம்புனா இது புளிக்குழம்பு மாதிரியா?
ஆ ஆ
அது நல்லா வைப்பீங்களா? இப்பயும் நீங்களே சமைச்சிருவீங்களா?
ஆஹா. இப்போ சின்ன பிள்ளை செய்வா, நானும் செய்வேன்.
ம்
அங்கே உரம்புற வந்துட்டால் அவியிலையே தொல்லை பண்ணேன்னு நாம் தனியாக செஞ்சு சாப்பிட்டுக்கலான்னு செஞ்சுக்குவேன்.
ம் ம் ம். நீங்களே செஞ்சிருவீங்க. சரி, அந்த வீட்டுக்கு போவோமா?
ஆ
இந்த வீடு பார்த்துட்டோம்ல, அந்த வீட்டுக்கு போவோமா?
போகலாம். என் படமா வீட்டை பாருங்க. உங்களை இதெல்லாம் மறக்க முடியாத சூழ்நிலை.
ஏன் இதுக்கு என்ன நல்லா இருக்கு.
என் ஆவி அடங்குனா தான் மறக்கும். அப்போ ஆவி எல்லாம் உங்களை பார்க்க வரும்.
அழகா சிரிக்கிறீங்க.
ஆமாம்,
தாத்தாவை கூப்பிட்டா,
அஜித்தை பார்க்கலாம் நம்மளோட வந்து.
தாத்தாவை கூப்பிட்டான்னு, தாத்தாவை
ஆ
தாத்தாவை கூப்பிடவான்னு கேக்குறாங்க.
கூப்பிட்டா, இப்ப
என்னத்துக்கு
ஏன்
கூப்பிட்டா
தாத்தாவெல்லாம் போ,
ஏன் தாத்தா கூப்பிட்டா என்ன?
வா, தாத்தாவை கூப்பிடுற வரையா?
அவன் அப்படி பயமெடுத்துவேன்.
ஏன்?
தாத்தா வந்து கிணாவில் என்னை தொல்லை பண்ணுவார்.
என்னன்னு?
என்ன சொல்லுவாரு?
நீ இங்கே இருக்க வேண்டாம், எல்லாம் கஷ்டப்படுத்துகிறாங்க, என்னோட வந்துரு அப்படி பாரு. அந்த கிழவே செத்தும் கூட அப்படி வந்து வந்து தொல்லை பண்ணுவார். ஆமாம், வா அங்கே போகலாம் இங்கே போகலாம் அப்படின்னு அந்த கிழவை செத்தும் கூட வருவார்.
தாத்தாவை கூப்பிடுவானா? கூப்பிடுங்கன்னு சொல்ல வேண்டியதானே, பரவாயில்ல கூப்பிடுங்கன்னு.
கூப்பிட்டா வந்துடுவார்.
ஓ, அப்படி.
கூப்பிடாதுக்கு முந்தையே வராரு.
நம்ம இங்க ஜாலியா இருப்போம்.
நம்ம பாட்டுக்கு இன்னும் கொஞ்சம் நாளைக்கு மக்களுக்கெல்லாம் நல்லா செஞ்சுட்டு இருக்கலாம். ஆ, ஜாலியாக இருப்போம்.
அது வரைக்கும் நம்ம இங்க ஜாலியா இருப்போம். அவ்வளவுதான். அந்த வீட்டுக்கு போமா?
ஆ, போகலாம்.
வாங்க.
ம், வா வா காட்டுறேன்.
இங்க யார் யாரெல்லாம் இருக்கா?
இங்கேயா எங்கள் சின்ன பிள்ளை,
ஆ ஆ
இளைய பிள்ளை, சின்ன பிள்ளை, அது பேர் தமிழ்ச்செல்வி.
ஆ ஆ
அது மருமகன் கணேசன்.
ஆ
பேத்தி பேர் சங்குமித்ரா.
ஆ.
அந்த பையன் பேர் இணையராஜா.
இணையராஜா. அவங்க எல்லாம் இங்கதான் இருக்காங்களா? சரி சரி சரி.
அவங்கெல்லாம் இங்கே இருக்கிறாங்க. பெரிய பிள்ளை அது அங்கே அப்போ எடுத்தமல்ல, ஆ ஆ, அங்கே இருக்குது அது.
ஆ ஆ, மேல வீடியோ எடுத்த இடத்துல. ஆ ஆ.
இது தங்கச்சி.
இங்க ஃபுல்லாமே இவங்க தான் இருக்காங்களா?
ஆமாம்.
நீங்க போய் சமைப்பீங்களா உள்ளலாம்?
ஆ,
ஆ,
இட்லி ஊத்து,
நிறுத்துட்டா,
இட்லி ஊத்தாத்தா.
இட்லி ஊற்றி வச்சுட்டா.
இட்லி ஊத்தி வச்சிருக்காங்களா ஆல்ரெடி?
ஆ, இட்லி.
நீங்க என்னெல்லாம் சமைப்பீங்க இங்க வந்தீங்கன்னா?
ஆ,
நீங்க என்னெல்லாம் சமைப்பீங்க இங்க?
இங்கே இது புல்லோடு அங்கே இருக்கு, அங்கே இருக்குது.
என்ன சமைப்ப நீ? என்ன சமைப்ப இங்க வந்து?
இங்கே வந்தால் இங்கே வந்து அவங்க இல்லைன்னா சோறு செய்வேன், குழம்பு வைப்பேன், சாம்பார் முருங்கைக்காய் பருப்பு போட்டு சாம்பார் வைக்கலாம்.
ஆ ஆ ஆ
காய் என்ன காய் இருக்குதோ அதில் வெண்டைக்காய் இருந்தால் புளிக்குழம்பு வைப்போம்.
ஆ ஆ
அப்புறம் வேறு காய் இருந்தால் கத்திரிக்காய் இருந்தால் வணக்கி ரசம் வைப்போம்.
ஆ.
ஆ
உங்களுக்கு நீங்க செய்யறதுல எது ரொம்ப பிடிக்கும்?
ஆ ஆ, எனக்கா ரொம்ப பிடிக்கிறது கத்திரிக்காய் வணக்குவேன்.
நீங்க செய்யறதுல உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்கும்? ஆ ஆ ஆ.
அப்புறம் பூசணிக்காய் வணக்கினா பிடிக்கும்.
சரி, தாத்தாக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் நீங்க சமைக்கிறதுல?
தாத்தாவுக்கா?
ஆ
தாத்தாவுக்கு எல்லாமே பிடிக்கும். கறி குழம்பு வச்சு கொடுத்தா நல்லா இருக்குது.
ஆ ஆ
லட்சுமி இன்னைக்கு நல்லா இருக்குது குழம்பு சூப்பராக, காரம் கேரமெல்லாம் கரெக்டாக இருக்குது.
ஆ ஆ
அவர் கொஞ்சம் அப்போது கல் பனங்கல் குடிச்சிட்டு வருவார்.
ஆ ஆ ஆ
அது கொஞ்சம் காரமாக வச்சு கொடுத்தா லட்சுமி நல்லா இருக்குது.
ஆ. சரி, திருப்பி தாத்தா கூப்பிடுவோமா?
ஆஹா,
கறி குழம்பு வைப்போம் கூப்பிட்டு வச்சு.
கூப்பிடாதுக்கு முந்தையே நைட்டு வருவார் 2 மணிக்கு.
என்ன சொல்லுவார் வந்து?
ஆ, அதான் வந்து ஏன் இங்கே இருந்துட்டு அவதிப்படுற, என்னோட வந்துரு, நான் உன்னை நல்லா வச்சுக்கிறேன், ஒழுங்காக போயிரு, மறுகதையாக போயிரு, வாசு போடுற மாற்ற எடுத்து அடிச்சு போடுவேன்.
ம். நீங்க என்ன சொல்லுவீங்க? நீங்க என்ன சொல்லுவீங்க?
அப்படின்னு திட்டுவேன்.
ஆ.
திட்டுனாலும் மக்கா நேற்று அழுங்காது வந்து எட்டி பார்ப்பார்.
ஆ.
இந்த எட்டி பார்க்கறதோ ஒளிச்சு பார்க்கறதோ வரக்கூடாது.
ஆ.
நான் இன்னும் கொஞ்சம் நாளைக்கு மக்களுக்கு இறக்குறேன்.
ஆ. ஆ.
சாமி வீட்டுக்கெல்லாம் போய் அந்த ஆளை வராத தடுத்து நிறுத்து.
<laughs> என்ன உங்க வீட்டுக்காரரு உங்க கனவுல வர்றதுல வரக்கூடாதுன்றீங்க இப்படி? உங்க வீட்டுக்காரர் தானே?
எங்கள் வீட்டுக்காரர் தான் உயிராக இருக்கும்போது வரல.
ஆ. ஆ.
இப்பெல்லாம் செத்து போயிட்டா நம்மளை கூட கூட்டிகிட்டு போயிடுவார். சீக்கிரப்போ வாரமின்ட்டுனா போதும்
ஆ.
கூட
வா வான்றாரா அப்ப எப்பன்னு இருக்காரு.
ஆமாம், வாரமின்ட்டா சரி வா அப்படின்னு ஏதோ ஒரு வழியில் நம்மளை மடக்கி கூட்டி வருவார்.
ஆ. ஆ. ம். சரி, பேரண்ட்டையாவது பேச சொல்ல வேண்டியதானே?
ஆ,
இவர்கிட்ட பேச சொல்ல வேண்டியதானே?
யார் பேரனா?
ஆ.
அவன் பேச மாட்டான். தாத்தா மேலே உசுறு.
ஆ.
தாத்தா வந்தாரா, தாத்தா கூப்பிட்டேன், தாத்தா மாதர் முக சேலையை எடுத்து முக்காட்டை போட்டுக்கிட்டு வருவேன்.
<laughs> ஆ.
பயமாக எடுத்தோம்.
ஆ.
ஆமாம், முக்காட்டை போட்டுக்கிட்டு வருவேன் ஆமத்துக்கு.
பயமுறுத்துவாரா சேலையை போட்டு வந்து? ஆ. ம். ஆ.
ஊ ஊ ஊ ஊ ஊன்னு.
<laughs>
ஐயோ தாரா வந்துட்டாங்களே, நான் ராமன் வந்துட்டேன்.
ஆ. ஆ.
எங்கடா வந்தா ஓடுறோம்,
<laughs>
எங்கடா வந்து சாமத்தில் தொல்லை பண்ணிட்டு முக்காட்டை போட்டுக்கிட்டு அந்த இதை எடு, அந்த விளக்கு மாத்தடு, அந்த கக்கசு கூட்டுற மாறு துரத்தனை ஓடியே போயிடுவேன்.
ஆ. ஆ. <laughs> ஆ, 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 ஆ.
ஆமாம்.
சரி சரி சரி, நிறைய நிறைய விஷயங்கள் எனக்கு சொன்னீங்க. வெளியே போடலாம், வாங்க வாங்க, போதும்.
ஆ.
உங்க கூட பேசினா நேரம் போறதே தெரியல எனக்கு. அவ்வளோ ஜாலியா பேசுனீங்க, அவ்வளோ இதா பேசுனீங்க. சரி, நிறைய உங்க வீடை சுத்தி காமிச்சீங்க, உங்களை பத்தி நிறைய சொன்னீங்க.
ஆ. ஆமாம்.
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நான் ரொம்ப தூரம் ஒரு 8 மணி நேரம் செலவு பண்ணி அங்கிருந்து இங்க உங்களை பார்க்க வந்தேன்.
ஐயோ ஐயோ. ஆமாம்.
ஆனா அதுக்கு வந்து எனக்கு ரொம்ப திருப்தியா இருந்துச்சு உங்க கூட பேசுனது.
ஆ.
நீங்க என்னை வந்தோடனே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தது, அதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சரி ஓகே, உண்மையா ஒரு அன்பு வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்க்க முடிஞ்சது வந்து ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்.
எப்ப இப்படியே இருங்க, சந்தோஷமா இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க.
ம். ஆமாம், சந்தோஷமாக இருப்பேன். நான் உங்களை எல்லாம் நினச்சேன். எனக்கு அப்படியே மனசு எப்போ மறுக்கவியல் பார்க்க போகிறோம், எப்போ பேச போகிறோம், இவ்வளோ ஒரு அன்பாக நம்மளுக்கு ஒரு பேரன் நினச்சேன். இப்போ உலகம் பூரா நம்மளுடைய பேரன். நான் அளவு கடந்த பாசம் என் மேலே வச்சுருக்குறாங்க மக்களை. நான் அந்த அளவுக்கு நான் இருக்கணுமில்ல அவங்க மேலே பாசமா ஆ அப்படின்னு எனக்கு ரொம்ப மனசு.
ஆமா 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 ஆமா. எப்பயுமே இப்ப என்ன மாதிரி உங்களுக்கு வந்து அவ்வளவு பேரங்க இருக்காங்க ஊருக்குள்ள, எங்க போனாலும் ஆத்தா ஆத்தான்னு சொல்றதுக்கு அவ்வளவு பேரங்க இருக்காங்க.
ஆ. ஆமாம்.
ஸோ நீங்க சந்தோஷமா இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க.
வெளிநாட்டில் இருந்தெல்லாம் ஒரு பொண்ணு பேசுச்சு.
ஆ.
வெளிநாட்டில், இத்தாலியா நாட்டிலையா, எங்கள் பேத்தியோட மாமனா மாமியா அமெரிக்காவில் இருக்கிறாங்களா, அங்கே போய் காமிச்சாங்களா.
ஆ. ம். ம்.
அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இது எங்கள் பேத்தியோட அம்மாயி அப்படின்னு அங்கே எல்லாருக்கிட்டும் பப்ளிக் பண்ணாங்களாம்.
ம்.
எல்லாம் இவ்வளவு.
சரி, சந்தோஷமா இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க எப்பயுமே.
ஆ ஆ ஆ சரி.
சரியா?
அது
நீங்க இருக்க வரைக்கும் எல்லாரையும் சிரிக்க வச்சுக்கிட்டே இருங்க. உங்களை பார்த்து நிறைய பேர் கஷ்டத்துல சிரிக்க கஷ்டமா இருக்கு.
காலையில் போகலாமல்ல, காலையில் போகலாமல்ல.
வேலை இருக்குல்ல, வேலைக்கு போகணும், அடுத்தடுத்த வேலையை பார்க்கணும். உங்க கூட இந்த 2 மணி நேரம் இருந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ எனக்கு அது வந்து போதும். நான் எப்பெல்லாம் ஃப்ரீயா இங்க வரணும் அப்பெல்லாம் வந்து உங்களை பார்த்துட்டு போறேன் கண்டிப்பா.
சரி. அம்மா அம்மா ஆ ஆ அம்மா நல்லா இருக்கிறாங்களா?
சரியா? எல்லாரையும் நான் சொல்லுவேன் போயிட்டு இன்னைக்கு போய் ஆத்தாவை பார்த்தேன். எல்லாருமே நல்லா இருக்காங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்க, நீங்களும் நல்லா இருங்க.
அப்பா வேலையில்.
சரியா?
சரி. ஆ ஆ.
எனக்கு தெரிஞ்ச ஒரு சாமியார் இருக்காரு, அவர்கிட்ட சொல்லி தாத்தா வர விடாம நான் சொல்றேன் அவர்கிட்ட போயிட்டு. சரியா?
நானே திட்டுன்னா சாமியிட்ட எல்லாம் போய் சொல்லிடுவேன்.
நான் சொல்றேன் இந்த வட்டம் போயிட்டு இந்த மாதிரி ஆத்தாவை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாம இருக்க சொல்லுங்க
சரி. ஆமாம், ஆயாட்ட போய் தொல்லை பண்ணக்கூடாது, கட்படுத்திடு அப்படி.
அப்படின்றத நான் போய் சொல்றேன்.
ம்.
சரியா? நீங்க சந்தோஷமா ஜாலியா இருங்க.
ஆ ரைட்டு. ஆ சரி.
ஓகேவா?
ஆ சரி சாமி.
சரி.